அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே பரக்கத் வாய்ந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில் செய்யக்கூடிய அமல்களை, கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு வெற்றியின் கதவுகளை நாம் நினைக்கக்கூடிய காரியங்களில் திறந்து வைக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான, இதுவரையும் நாம் யாவரும் கேட்டிராத சிறப்புகளோட மிகச் சிறப்பான 4 திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கு மக்ரிப்ல இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே கட்டாயம் செய்து கொள்ளுங்க. அல்ல நீங்கள் நேரம் தவறி தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த அமலை எப்போ வேணும்னாலும் செய்யலாம். ஆனால் மக்ரிபுக்கு பின்னாடி இன்றைக்கு வியாழக்கிழமையில நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கூடுதலான சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். நீங்கள் முதல்ல நல்ல முறையில் ஒழு செஞ்சுட்டு மக்ரிபுடைய தொழுகையை முடிச்சுட்டு அதே இடத்துல உட்கார்ந்து 100 முறை முதல்ல இஸ்திக்ஃபார் ஓதிடுங்க. அதுவே உங்களுடைய வெற்றியின் கதவை திறக்கக்கூடிய வார்த்தை தான். இன்னும் அதுவே உங்களுடைய செல்வத்தின் கதவையும் திறக்கும். இன்னும் உங்களுடைய பிரச்சனை கஷ்டங்கள் அனைத்தின் வாயில்களையும் உங்களுக்கு விசாலமாக திறந்து வைக்கும். இன்னும் உங்களுடைய அத்தனை ஹாஜத்துக்களையும் உங்களுக்கு கபூலாக்கி தரும். முதல்ல இஸ்திக்ஃபாரை 100 முறை ஓதிடுங்க. அதற்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த சலவாத்தையும் இந்த ஆயத்தையும் நீங்கள் கவனமாக நீங்கள் ஓதுங்க. முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா வ மௌலானா முஹம்மதி வ அலா ஆலிஹி தய்யிபீன தாஹிரீன். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே தூய்மையான மாசற்ற எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. இந்த சலவாத்தை இன்றைய தினம் நீங்கள் எப்படியாவது 7 முறை ஒதிக்கோங்க. இது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அனைத்து விதமான தேவைகளுக்கும் போதுமானது. அடுத்த வாரம் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அடுத்தது மூன்றாவது திக்ரு, ஒரு சிறந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தை பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இஸ்திக்ஃபார் பார்த்துட்டோம், அதற்கு பிறகு செலவாத் பார்த்துட்டோம். இந்த ரெண்டுமே எல்லா நேரங்கள்லையும் எல்லா காலத்துலேயும் ஓதக்கூடியது. பீரியட்ஸ்லேயும் நீங்கள் தாராளமாக ஓதலாம். ஆனால் நான் இனி சொல்ல போகிற ரெண்டுமே திருக்குர்ஆனுடைய வசனங்கள். இதை நீங்கள் தூய்மையான நிலையில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஓத முடியும். இப்போது அந்த திருக்குர்ஆனுடைய வசனம் என்னங்கிறத பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ஃபஅஸல்லாஹு ஐ யஅதிய பில் ஃபத்ஹி அவ் அம்ரிம் மின் இந்திஹ். அல்லாஹ் ஒருவனால் மட்டுமே வெற்றியையும் முடிவையும் எடுக்கக்கூடும். இந்த அற்புதமான வசனத்தையும் நீங்கள் 7 முறை ஓதிக்கோங்க. இதை நம்ம ஓதுறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அல்லாஹ் தஆலா நம்முடைய காரியங்களை வெற்றியாக்கி தருவான். நீங்கள் நினைத்ததில் உங்களுக்கு வெற்றி பெற முடியும். அடுத்தது நான்காவது திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், வ இந்தஹு மஃபாத்திஹுல் கைபி லா யஅலமுஹா இல்லாஹு வ யஅலமு மா ஃபில் பர்ரி வல் பஹ்ரி வ மா தஸ்குத்து மின் வரக்கத்தின் இல்லா யஅலமுஹா வலா ஹப்பத்தின் ஃபி லுலுமத்தில் அரலி வலா ரத்பி வலா யாபிசின் இல்லா ஃபி கிதாபிம் முபீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அவனிடமே மறைவானவற்றின் திறவுகோள்கள் இருக்கின்றன, அவற்றை அவனன்றி எவரும் அறியார். மேலும் கரையிலும் கடலிலும் உள்ளவற்றையெல்லாம் அவன் அறிவான். அவன் அறியாமல் ஒரு இலையும் முதிர்வதில்லை. பூமியின் ஆழத்தில் அடர்ந்த இருள்களிலும் கிடக்கும் சிறு வித்தும் பசுமையானதும் உலர்ந்ததும் எந்த பொருளும் தெளிவான அவனுடைய பதிவேட்டில் இல்லாமல் இல்லை. சுபஹானல்லாஹ், இந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் நமக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எல்லாவற்றிலும் சக்தி பெற்றவன் அல்லாஹ் தான் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த ஒரு திருக்குர்ஆனுடைய வசனத்தையும் இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரீபுக்கு பிறகு நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதி துஆ செய்யுங்க. அல்லாஹ்விடமிருந்து நற்செய்தி உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் நினைத்த காரியத்தில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியையும் உதவியையும் கொடுப்பான். இன்னும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒவ்வொரு நாளும் அமல்களை நம்ம அதிகப்படுத்த அதிகப்படுத்த தான் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த அமலை நீங்கள் கட்டாயம் இன்றைக்கு செய்து பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த குர்ஆனுடைய வசனத்தின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய துஆவையும் கபூலாக்குவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.